ஹாய், வணக்கம். உங்கள் KUTTY BIRYANI STORE நண்டு சேகர் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செஞ்சிக்கு ஒரு சமையலுக்கு போயின்னு இருக்கிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பம்பட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸாக பேர் போனது முட்டை மிட்டாய். முட்டை மிட்டாய் கடை கிட்டத்தட்ட பாரம்பரியமாக 55 வருஷமாக மெயின்டைன் பண்ணி வராங்க. இதனுடைய கிளைகள் நிறைய இடத்துல இருக்குது. சையத் ஸ்வீட் அப்பம்பட்டில் ஃபேமஸான மிட்டாய் கடை, அங்கே தான் வந்திருக்கிறோம். சிறப்பாக இருக்குது. இதனுடைய கிளைகள்லாம் வந்து நிறைய இடத்துல இருக்குது. சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. தரமான பொருள், வாங்க, கலக்கலாக இருக்குது.